மக்கள் வணக்கம். இது ஆச்சி மசாலா வழங்கும் நம் நாட்டு சமையல். இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்த உணவு வகைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வாரம் நம்ம பார்க்க போறது கேரளா மாநிலத்தை சேர்ந்த உணவு வகை. கேரளா அப்படின்னாலே பொதுவாக நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர முதல் விஷயம் தேங்காய். ஏன்னா அங்க தேங்காய் நிறைய விளைச்சல்ல இருக்கிறதுனால அவங்க சாப்பிடக்கூடிய எல்லா உணவு வகையிலையும் தேங்காய் சேர்த்திருப்பாங்க. இன்னைக்கும் நம்ம கேரளாவை சேர்ந்த ஒரு மிக ருசியான உணவு வகைகள் பார்க்க போறோம். அது என்ன உணவு வகைன்னு சொல்றதுக்காக நம்மளுடைய சமையல் வல்லுநர் திரு விஜயகுமார் நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு கேரளா உணவு வகையில என்ன உணவு வகை எங்களுக்கு பண்ணி காட்ட போறீங்க?
இன்னைக்கு கேரளா உணவு பண்ணும்போது வெஜிடபிள் காய்கறி கலவை.
காய்கறி கலவை. காய்கறி கலவை, நாடான் காய்கறி கலவை.
நாடான் காய்கறி கலவை. ஆமாம்,
அது நாடான்றது அவங்களுடைய வழக்கு மொழின்னு நினைக்கிறேன், வழக்கு மலையாளம்.
வழக்கத்து மொழி மலைக்கு நம்ம மலபார் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாரி வந்து நாடான்.
அந்த மாதிரி நாடான் காய்கறி கலவை வந்து இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமாம், காய்கறி கலவை.
இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை?
தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
காய்கறி கலவை, தேங்காய், குறுமிளகு, சோம்பு, வரமிளகாய், சீரகம், எண்ணெய், நறுக்கிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி, மஞ்சள் தூள், கறி மசாலா, தனியா தூள், மிளகாய் தூள், பச்சை மிளகாய், உப்பு. என்னென்ன காய்கறிகள் இருக்கு?
பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவர், பேபிகார்ன், உருளைக்கிழங்கு, மாங்காய், அவரைக்காய், சவ் சவ், வேறு என்னென்ன காய்கறி வேணுமோ எல்லா காய்கறியும் போடலாம், எல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 நமக்கு பிடித்தமான காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஆங்கில காய்கறிகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அதான் இதுக்கான சுவையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சுவையாக
இப்போ எப்படி செய்யறதுன்னு எங்களுக்கு சொல்லுங்க. இதை நாடான் காய்கறி கலவை நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா முழுக்க முழுக்க காய்கறிகளை வந்து வேக வச்சு எடுத்திருக்காங்க.
ரைட்டு. நம்ம அவித்த காய்கறி இங்கே இருக்குது உங்களுக்கு.
ம்
அவித்த காய்கறி உண்டான நம்ம கலவையை வந்து மிக்சியில் அரைச்சி தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சோம்பு, தேங்காய், வரமிளகாய், இஞ்சி பூண்டு.
ம் ம் இதெல்லாம் போட்டு இன்னொரு ஒரு விழுது அரைக்கணுமா?
ஆமாம், விழுது அரைக்கணும் உங்களுக்கு.
என்னென்னலாம் போடணும்? தேங்காய், சோம்பு, வரமிளகாய், ம் ம் இதை மட்டும் போட்டு மறுபடியும் ஒரு விழுது அரைச்சி வைக்கணும்.
தேங்காய், சோம்பு, வரமிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, குருமிளகு, ஜீரகம். ஆமாம், விழுது அரைச்சி வைக்கணும்.
இதுக்கு தயார்படுத்த வேண்டிய விஷயங்களே நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்போ தான் உங்களுக்கு ருசியும் கிடைக்கும், உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
எல்லாரும்
ஆப்பம், இடியாப்பம், அந்த புட்டு, அந்த வகையான
அந்த மாதிரி உணவு வகைகளுக்கு இது பொதுவாக வந்து கேரளா அப்படின்னு சொன்னாலே ஆப்பம், இடியாப்பம், புட்டு இதெல்லாமே வந்து அங்கே ரொம்ப பிரசித்தி பெற்ற உணவுகள். நாட்டினுடைய உலகத்தினுடைய எந்த மூலைக்கு போய் புட்டு அப்படின்னு சொன்னாலே முதல்ல ஞாபகம் வருது நமக்கு கேரளா மக்களாக தான் இருப்பாங்க. தேங்காய் எண்ணெய் எத்தனை மேஜை கரண்டி இருக்கணும்? தேக்கரண்டி ரெண்டு போதும்.
ரெண்டு தேக்கரண்டி மட்டும்.
முதல்ல தேங்காய் எண்ணெயில எதை சேர்க்கணும்?
வெங்காயம்.
முதல்ல வழக்கமாக நம்ம நாட்டு உணவு மாதிரி முதல்ல வெங்காயத்தை போட்டுடுறாங்க. பெரிய வெங்காயம் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சின்ன வெங்காயம் தேவைப்படாது.
சின்ன வெங்காயம் வேணும்னா போடலாம், நம்ம ருசிக்கு வேணும்னா சின்ன போடலாம் உங்களுக்கு.
போடலாம் போடலாம். அதனால ஒரு ருசி, சின்ன வெங்காயத்துக்கும் பெரிய வெங்காயத்துக்கும் என்ன மாதிரி இருக்கும்? எதுல ருசி அதிகமா இருக்கும்?
சின்ன வெங்காயத்தில் தான் ருசி அதிகமாக இருக்கும், சத்து அதிகம் உங்களுக்கு.
ருசி அதிகமா இருக்கும், சத்தும் அதுலதான் அதிகம்.
சத்து தான்.
நம்ம வீட்டுல யாருமே இன்னைக்கு சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துறதே இல்லை. பொதுவா எல்லாருக்குமே வந்துட்டு பெரிய வெங்காயத்தை வந்து ரொம்ப சுலபமா போட்டு முடிக்க, வேலையை சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கறத நம்ம எல்லாருமே இருக்கோம். இது வதக்குனதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்?
இது வதக்கின அப்புறம் நம்ம இது போட போகிறோம், தக்காளி.
இது தக்காளி.
ஆமாம்,
நம்ம உணவு மாதிரியே தான் போயிட்டு இருக்கு.
போய்ட்டுருக்கு.
எண்ணெய் போட்டு எண்ணெயில வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்தபடியா தக்காளியை சேர்க்கிறோம். இது நம்ம வழக்கமா சொல்லுவோமே, பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுக்கணும் வதக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி.
பொன்னிறம்லாம் கூட தேவையில்ல, அந்த அளவுக்கு ஓரளவுக்கு வரும் போதும்.
அந்த அளவுக்கு வதக்க வேணாம், ஓரளவுக்கு வதக்குனாலே போதும். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேரும்போது நம்ம நாட்டு ஒரு பாரம்பரிய உணவுக்கு கிட்டத்தட்ட வந்துரும்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம இந்த இது அரைச்சிக்கலாமா?
விழுது அரைச்சிடலாம் இல்லையா?
நம்ம அரைச்ச விழுது இருக்குது உங்களுக்கு.
அரைச்ச விழுதுல அரைச்சி வச்சாச்சு.
ஆமாம்
அடுத்து இதை போட போறோம். தக்காளி போட்டு இதை போடுவோமா?
ஆமாம், தக்காளி போட்டு மசாலா போட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை போட போகிறோம்.
ஓ, தக்காளி மசாலாக்கு அப்புறம் தான் இது.
ஆமாம் ஆமாம்.
சமையல்ல வந்து ஒரு பொருளும் இன்னொரு பொருளும் கொஞ்சம் மாறிட்டா கூட சுவை வந்து முழுக்க முழுக்க மாறிடும். அடுத்து தக்காளி சேர்த்துடலாமா?
தக்காளி தக்காளி சேர்த்துடலாம்.
எல்லா தக்காளியுமா?
ஆ போட்டுருங்க தக்காளி
வெங்காயமும் தக்காளியும் சேர்ந்து ஒரு பொதுவாக நம்ம வீட்டில எல்லாம் சட்னி அரைக்கிற மாதிரியான ஒரு கலவை ரெடி ஆயிட்டு இருக்கு, தயாராயிட்டு இருக்கு.
கலவை. கேரளத்தில் பார்த்தீங்கன்னா புளிப்பு காரம்
புளிப்பு காரம் அதிகமா சேர்க்கிறாங்க.
அதிகமாக சேர்ப்பாங்க.
இப்போ கேரளா அப்படின்னாலே வந்து ஒரு காலத்துல வந்து அவங்க முழுக்க முழுக்க, ஒரு காலத்துல மட்டும் கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் மாமிச வகைகள், அதாவது அசைவ உணவு வகைகள் சமைக்கும் பொழுது அதற்குரிய மண் பாத்திரங்கள் தான் அவங்க வந்து பயன்படுத்துறாங்க. ஆதி காலத்துல மண் பாத்திரங்கள் பயன்படுத்தப்பட்டது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா இன்னைக்கும் நம்ம கேரளா மக்கள் வீடுகளுக்கு போனீங்கன்னா அசைவங்கள் சமைக்க ஆரம்பிச்சுட்டா இந்த கேஸ், இந்த அடுப்புகளா இருக்கட்டும், இதுல கூட அவங்க வந்து அந்த மண் பாத்திரங்களை வச்சுதான் சமைக்கிறாங்க. இப்போ இது தயாராயிருச்சா?
தயாரிச்சு
அடுத்தபடியா
மிளகாய்த்தூள் போட்டுருவோம்,
மிளகாய்,
உப்பு,
வெங்காயம், தக்காளி, மிளகாய், அடுத்து உப்பு,
உப்பு,
அடுத்து இது மஞ்சள் தூளா?
மஞ்சள்தூள்,
மஞ்சள் தூள். உப்புக்கு அப்புறம் தான் மஞ்சள் தூள் போடுறோம்.
ஆமாம்,
இது தனியா தூளா?
தனியாத்தூள்,
தனியா தூள். இது வந்து கறி மசாலா.
கறி மசாலா போடுவோம்.
கறி மசாலா. கறி மசாலா வேற, கரம் மசாலா வேற.
கரம் மசாலா வேறு உங்களுக்கு. மசாலா கொஞ்சம் வதங்கின பிறகு உங்களுக்கு நம்ம இஞ்சி பூண்டு கலவை கொஞ்சம் போட்டுருவோம்.
ஓ, மசாலா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு கலவை.
இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு கலவை சேர்த்த உடனே ஒரு வாசனை வந்து ஒரு படி கூடி ரொம்ப அழகா அதை சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையை கொடுக்க ஆரம்பிச்சிருது.
உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓ, போதுமா?
கொஞ்சம்
போதுமா? தேங்காய் எண்ணெய் வாசனை சமைக்கும் பொழுதே வந்துட்டு தேங்காய் எண்ணெயோட வாசனை வந்து ரொம்ப அருமையா வருது. நம்ம இன்னும் தேங்காய் விழுது எல்லாம் போட்டிருந்தா கூட அந்த தேங்காய் எண்ணெயோட வாசனை தான் கம கமன்னு வருது. அதுக்கப்புறம் இதுல என்ன சேர்க்கணும்? இது வேகணுமா?
இது கொதிக்கணும்.
இது கொதிக்கணும். இப்போ
நம்ம அந்த மசாலா, அந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா ஒன்றாக சேர்ந்து கொதிக்கணும்.
கொதிக்கணும்.
கொதித்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா.
அந்த மசாலா வந்து நம்ம இதில் சேர்க்கலாம்.
ஆமாம்,
இப்போ இது கலவை நல்லா கொதிச்சிருச்சு.
கொதிச்சிட்டு.
ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் சேர்த்து அரைச்சி வச்ச விழுது இது இவ்வளோ மொத்தமாக போட்டுடலாம் இல்லையா?
ஆமாம், போட்டுடலாம் உங்களுக்கு.
இதில் தண்ணி சேர்க்கலாமா?
ஆ, தண்ணி சேர்த்துலாம் மசாலா.
சேர்க்கலாம். இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் சேர்த்துருக்கோம். ஸோ இனி வந்து நிச்சயமாக இதோடைய வாசனை இன்னும் பலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு அழகான ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்குது. இதுக்கப்புறம் இது எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
இதே 5 to 10 minutes போதும் உங்களுக்கு. 10 5 10 நிமிஷம்.
மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் இதை கொதிக்கணும்.
இந்த நேரத்தில் நம்ம காய்கறி வடிகட்டிக்கலாம் உங்களுக்கு.
இது வடிகட்ட வேண்டிய காய்கறிகளா?
ஆமாம் ஆமாம்
இந்த பீன்ஸ் எல்லா வகையான காய்கறியுமே இருக்குது. நமக்கு பிடிச்ச எந்த வகையான காய்கறிகள் வேணாலும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஆமாம், சேர்த்துக்கலாம் நம்ம.
இதில் போடுற காய்கறிகளுக்கு தகுந்த மாதிரி இதை வேக வைக்கிற நேரம் மாறுமா?
மாறாது மாறாது உங்களுக்கு.
மாறாது. அப்படியெல்லாம் இல்லை, அதே அந்த 15 நிமிஷம் வேக வச்சா போதும்.
மாறாது. நல்லா கொதிச்சிச்சு உங்களுக்கு. நம்ம காய்கறி போட்டுடலாம் உங்களுக்கு.
காய்கறிகள் போட்டுடலாம். எல்லா வகையான காய்கறியோட மொத்த கலவை இது. உண்மையாவே இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு கொடுக்கும்பொழுது குழந்தைங்க ரொம்ப ருசியா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளை பொறுத்த மட்டும் நல்ல சத்துள்ள விஷயங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்ற சந்தோஷத்தோட இந்த உணவை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
என்ன ஸ்கூலில் போகும்போது ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு.
நமக்கு அது பள்ளிகளுக்கு கொடுத்து விடுறதுக்கும் ஒரு ஆமா, தினமும் ஒரே சாம்பார் ஒரே புளிக்குழம்புன்னு இல்லாம கொஞ்சம் வித்தியாசமான உணவு வகைகள் வந்து சமைக்கலாம்.
நம்ம டெய்லி சாம்பார் சாம்பார்னு கொடுத்தோம்ப்பா வித்தியாசமான உணவு.
அதுல நிறைய காய்கறிகள் வேற சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பா குறுமிளகு அதிகமா இருக்கு.
ஏன்னா குறுமிளகு மெயினாக உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குறுமிளகு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம உடம்புக்கு ஜலதோஷத்துக்கு அந்த ஒரு நற்குணங்கள் இருக்காது.
ம் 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 அதெல்லாமே அதுல இருக்கு.
ஆமாம், குறுமிளகுல
குறுமிளகு வந்து ரொம்ப சிறந்தது. அதுலயும் குறுமிளகு வந்து இது முழுக்க இது கேரளாவோட விளையிற ஒரு விஷயம் இல்லையா?
ஆமாம் விளையிற ஒரு விஷயம் உங்களுக்கு, கேரளாவில் விளையிற விஷயம் உங்களுக்கு.
ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டுடலாம்.
ஓ, கொத்தமல்லி போட்டோன்னா அது ஒரு அழகாயிடுது.
அழகாக
கொத்தமல்லி அழகுக்காக மட்டுமா இல்லை அதுல சுவை, நறுமணம் எல்லா விஷயத்துக்காகவுமா?
எல்லா விஷயம் இருக்கும்.
எல்லா விஷயத்துக்காகவும் சேர்க்கப்படுது. சாப்பிடணும் அப்படின்ற ஆசையை கொடுக்குது. காய்கறி பிரியர்களுக்கு கண்டிப்பா இது ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு உணவு வகையா இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பா நான் இதை கண்டிப்பா போன உடனே நீ அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன் வீட்டுல. சூடும் காரமும் சேர்ந்து எவ்வளோ டேஸ்ட்னு என்னால் வந்து அந்த சுவையை வந்து என்னால் விவரிக்கவே முடியல. உண்மையாவே அவ்வளோ சுவையா இருக்கு. வீட்டில் அடிக்கடி கண்டிப்பா செஞ்சு சாப்பிடணும் போல ஒரு அருமையான ஒரு பதார்த்தத்தை வந்து எங்களுக்காக செஞ்சு கொடுத்தீங்க. நம்ம வந்து இன்னைக்கு கேரளா வகைகள் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து ரெண்டாவதா என்ன கேரளா வகையை நம்மளுக்காக செஞ்சு காட்ட போடுறீங்க?
செம்மீன் குழம்பு.
செம்மீன் குழம்பு. செம்மீன்றது என்ன? சிவப்பான மீனா?
செம்மீன்னா உங்களுக்கு இல்லை இல்லை சோப்பான மீன் இல்லை, எறா
ஓ, இறால் வந்து அவங்க செம்மீன்னு சொல்றாங்களா?
செம்மீன் சொல்லுவாங்க.
ஓஹோ, சரி சரி சரி. இதுக்கு என்ன தேவை பொருட்கள், தேவையான பொருட்கள் சொல்லுங்க.
தேவையான பொருட்கள் உங்களுக்கு இறால், நறுக்கிய வெங்காயம், தக்காளி, தேங்காய், நறுக்கிய இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், சோம்பு, மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், புளி, பொட்டுக்கடலை, எண்ணெய், உப்பு.
கேரளால பொதுவா அசைவ உணவு வகைகள் அதிகமா பயன்படுத்துறாங்களா இல்ல சைவ உணவு வகைகள் பயன்படுத்துறாங்க?
அசைவம் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க.
அசைவம் தான் அதிகமா பயன்படுத்துறாங்க. சட்டி காஞ்சிருச்சு.
கண்டிப்பாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் வானொலியில்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றி வழக்கம் போல நம்ம ஆரம்பிக்கிறோம் கேரளா உணவை.
ஆமாம். சோம்பு, வரமிளகாய்,
வரமிளகாய், சோம்பு, வரமிளகாய், இது ரெண்டு மட்டும்தானா?
வரமிளகாய். ஆமாம்.
மிளகாவை பிச்செல்லாம் போட வேண்டியதில்லை, கிள்ளி போட வேண்டியதில்லை.
இல்லை இல்லை பிச்சு கிள்ளி போடணும். அடுத்து வெங்காயம்.
அதுக்கப்புறம் வெங்காயம், சோம்புக்கு அப்புறம் மிளகாய், மிளகாய்க்கு அப்புறம் வெங்காயம்.
வெங்காயம்
இது எத்தனை வெங்காயம் போடுறீங்க?
நம்ம கறிக்கு தகுந்த வெங்காயம் போட்டுடலாம். உங்களுக்கு ரெண்டு வெங்காயம் போடலாம்.
ஓ, ஒரு வெங்காயமோ ரெண்டு வெங்காயமோ, நம்ம எவ்வளவு மீன் வச்சிருக்கோமோ, செம்மீன் வச்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி.
மீன் வச்சு அந்த மாதிரி போட்டுடலாம்.
இவ்வளவு நாள் கேரளால செம்மீன் அப்படின்னு சொன்னா அது ஏதோ ஒரு வகையான மீன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் இறாலுக்கு தான் செம்மீன் எனக்கு இவ்வளவு நாள் நிச்சயமா தெரியவே தெரியாது. இப்போ வெங்காயம் மிளகா போட்டு நம்ம வதக்கிட்டு இருக்கோம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் என்ன சேர்க்கணும்?
வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம் நம்ம.
இஞ்சி பூண்டு விழுது.
அதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சிக்கலாம் உங்களுக்கு மசாலா உங்களுக்கு.
ஓ, இது நம்ம அது வரைக்கும் நம்ம இந்த மசாலா அரைக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம். வெங்காயம் நம்ம வதங்காட்டி மசாலா அரைச்சிக்கலாம்.
இதுல என்னென்ன சேர்க்கிறோம்? தேங்காய்,
தேங்காய், வரமிளகாய், பொட்டுக்கடலை, சோம்பு.
வரமிளகா, பொட்டுக்கடலை, சோம்பு, இது நாலு விஷயங்களையுமே சேர்க்கிறோம்.
சோம்பு. ம்.
நாலு விஷயங்களையும் சேர்த்த விழுதை இப்ப நம்ம தயார்படுத்தலாம். எல்லாம் ஒரே ஒரு தடவையில நம்ம எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம்.
சோம்பு ஒரு மேஜை கரண்டி, பொட்டுக்கடலை 2 மேஜை கரண்டி,
ம் ம் மிளகா.
மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாரி போட்டுடலாம். உங்களுக்கு மிளகாய்
ஓ, காரம் எவ்வளவு தூரம் நம்ம விரும்புகிறோமோ அவ்வளவு தூரம் நம்ம காரம் போட்டுக்கலாம்.
அவ்வளோ தூரம் காரம் போட்டுடலாம். உங்களுக்கு
இப்போ தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, வரமிளகாய் இது நாளையும் சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றிடலாமா?
வரமிளகா தண்ணி. ஆமாம், தண்ணி ஊற்றணும்.
போதுமா? இப்போ விழுது தயாராக எடுத்துட்டு வந்தாச்சு.
ம்,
இப்போ எடுத்தோன்னு நம்ம விழுதுதான் முதல்ல சேர்ப்போமா, இல்லை இதுக்கு இன்னும் நேரம் இருக்கா?
இன்னும் நேரம் இருக்குது.
இது நேரம் இருக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
வெங்காயமும் மிளகாவும் சோம்பும் போட்டிருக்கோம்.
சோம்பு தக்காளி போடுவோம்.
அடுத்து இதில் என்ன சேர்க்கணும்? தக்காளி. நல்ல தக்காளியுமே ரொம்ப சின்னதாக நறுக்கி வச்சுக்கிறது தான் இதுக்கு சரியான சுவையை கொடுக்க முடியுமா?
ம், குயிக்காக வதங்கும் உங்களுக்கு, குழம்பு ருசியாக இருக்கும்.
ஆ, ஓ, சீக்கிரம் வதங்கிறதுக்காக அந்த மாதிரி சின்னதாக நறுக்கிக்கிறாங்க.
வதங்கும் பொடி சேர்ந்து.
அடுத்து என்ன சேர்க்கணும்?
அடுத்தது நம்ம மசாலா பொடி சேர்க்க போகிறோம்.
மசாலா பொடி,
ம், மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள்,
மிளகாய்த்தூள்,
மிளகாய்த்தூள், கறி மசாலாவா கரம் மசாலாவா?
கறி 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 கறி
கறி மசாலா. கறி மசாலால என்னென்ன பொருட்கள் சேர்ந்துருக்கும்?
அதை பார்த்தோன்னா உங்களுக்கு கருவேப்பிலை, சோம்பு, சீரகம்.
ஓ, இதெல்லாம் சேர்ந்து அரைச்சிருக்காங்க.
ஆமாம், சேர்ந்து அரைஞ்சிடும்.
இது தனியா, ஆ,
கசகசா. ஆமாம், தனித்தனியாக எல்லாம் கசகசா.
கசகசா, ஆ, இதெல்லாம் சேர்ந்து வீட்டில் தயார் பண்றாங்களா இல்ல வெளியில இந்த மாதிரி கிடைக்குதா?
ஆமாம், எல்லாம் சேர்ந்து அரைச்சிருப்போம். இல்லை, முன்னாடிலாம் வீட்டில் ரெடி பண்ணிட்டு தான் ஒரு காலத்தில்.
ம் ம்
முன்னாடி வில்லேஜ் சைட்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வீட்டில் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அம்மியில் அரைச்சி எல்லாம் மசாலா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓஹோ ஹோ,
இப்போ வந்து ரெடிமேடாக மசாலா வந்துச்சு உங்களுக்கு. அதனால் அம்மியில் அரைக்கிற மசாலா யூஸ் பண்ணுறதை விட்டு இப்போ ரெடிமேடாக வர கறி மசாலாவை குழம்பு யூஸ் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு.
ரெடிமேடாக
சிக்கன்
அது அந்த சுவை அது கொடுக்குதா?
அந்த சுவையோட குறைச்சி தான் கொடுக்குது உங்களுக்கு, குறைச்சி தான் கொடுக்குது.
குறைச்சிதான் கொடுக்குது. இதை நம்மளால வீட்டில் தயார் பண்ண முடியுமா? அது ரொம்ப கடினமான விஷயம்.
இல்லை, அது கடினமான விஷயம் கிடையாது, தயார் பண்ணலாம், வீட்டில் தயார் பண்ணலாம்.
இது நம்ம அரவை பொருளே அரைச்சிடலாம் இல்லையா அதை?
அறவை பொருளாக அரைச்சலாம், நீங்கள் பொடி வேணுமா பண்ணி வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓ, அடுத்து இப்போ இதில் என்ன சேர்க்கணும்?
எறா போடுறோம்,
இறால் போட்டுடலாம். அதாவது chemmeen.
chemmeen
இந்த இறால் வந்து எவ்வளவு நேரம் வேகணும்?
10 to 15 நிமிஷம் போதும் உங்களுக்கு. எறா அதிகம் ரொம்ப நேரம் வேக தேவையில்ல உங்களுக்கு.
ரொம்ப நேரம் வேக தேவையில்லை. இதில் தண்ணீர் சேர்க்கணுமா வேகும் பொழுது?
இல்லை இல்லை, வேகும்போதுக்குள்ள கொஞ்சம் ஃப்ரை பண்ணால் உங்களுக்கு அந்த நறுமணம், டேஸ்ட்டு, சுவை எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு.
ம் ம்.
இதில்
இந்த விழுது நம்ம எப்போ சேர்ப்போம் இதில்?
இப்போ அடுத்து நம்ம புளி தண்ணி போட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கணும்.
ஓ, புளி கரைசலுக்கு அப்புறம் தான்.
ஆமாம், புளி கரைச்சி போதும் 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 போதும்.
அடுத்து
தண்ணி ஊற்றி போதும் போதும் தண்ணி
பொதுவாகவே உணவுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு தான் ரொம்ப முக்கியமா இருக்குல்ல.
அளவு தான் முக்கியம்.
கொஞ்சம் முன்ன பின்ன போனா கூட அதோட சுவை ரொம்ப மாறிடுது.
சுவை மாறிடுது. அப்புறம் அரைச்ச வச்ச மசாலாவோட ஒன்று ருசி மாறிடும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
தண்ணி அதிகமாக போனால் உங்களுக்கு குழம்பு தண்ணி மாரி ஆகிடும் உங்களுக்கு, ருசாக இருந்தும்.
ஓ, ஸோ அதனால சரியான அளவில் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும் நம்ம.
சரியான கண்டிப்பாக சேர்க்கணும்.
உப்பு இதில் இன்னும் எவ்வளோ சேர்க்கணும்? உப்பு
இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும்.
ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும்.
கொச்சிச்சு.
கடைசியா தான் அப்ப விழுது நம்ம சேர்க்கணும்.
ஆமாம் ஆமாம், கொச்சிச்சு.
ம்.
இறாவும் சுருங்கிடுச்சு உங்களுக்கு. இறா சுருங்குனா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு.
ஓ ஓ, இறால் சுருங்கிருச்சுன்னா நல்லா கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
கொதிச்சிச்சு உங்களுக்கு இறா வந்து போச்சுன்னு
ம்.
அரைச்சி வச்ச விழுதை நம்ம போட்டுக்கணும்.
சேர்த்துடலாம்.
குழம்புக்கு தேவையான அளவு போட்டால் போதும் உங்களுக்கு.
ம்.
போதும்.
போதுமா? இதை கண்டிப்பா இவர் சொன்ன மாதிரி தோசைக்கோ இட்லிக்கோ சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையா இருக்கும். நம்ம ஊர்ல இடியாப்பத்துக்கு கூட இதை நம்ம சேர்த்து சாப்பிடலாம். நம்ம இடியாப்பம் பண்ணும்பொழுது இதை மாதிரி இணை உணவு வச்சா நிச்சயமா குழந்தைங்க எல்லாரும் நீங்க வைக்கிற உணவு மொத்தமா காலி பண்ணிடுவாங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. தயாராயிருச்சா? இன்னும் நேரமாகும்?
இன்னும் தயாராகிடுச்சு உங்களுக்கு.
தயாராயிடுச்சு. அப்ப சுவைக்கலாம் கண்டிப்பா.
சுவைக்கலாம்.
வழக்கமா போடுற கொத்தமல்லியை கடைசியா போட்டு உண்மையாவே வந்து அந்த சுவையும் மனம் வந்து இந்த உணவு கண்டிப்பா சுவையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுது.
கொத்தமல்லி.
பார்க்கறதுக்கும் பாத்தீங்கன்னா சிகப்பு, மஞ்சள், பச்சை இந்த மாதிரி எல்லா நிறமும் இருக்கிறதுனால உண்மையாவே பார்க்கறதுக்கு சாப்பிடுற ஆசையை தூண்டக்கூடிய ஒரு உணவா தான் இது இருக்கு. ஸோ உண்மையாவே பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையா இருக்கு. ரொம்ப அழகா வந்து chemmeen குழம்பு.
chemmeen, chemmeen குழம்பு.
ஸோ நம்ம ஊர்ல வந்து இறால், அங்க வந்து chemmeen குழம்பு.
chemmeen குழம்பு.
கண்டிப்பா இதை நான் சுவைச்சு நிறைய காலி, நானே காலி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூடா இருக்கு. உண்மையாவே ரொம்ப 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 சுவையான ஒரு பதார்த்தத்தை இன்னைக்கு நமக்கு சமையல் வல்லுநர் பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்பவே சுவையா இருக்குங்க. இறால் அப்படின்னாலே பொதுவா வந்து ரொம்ப ஒரு சத்துள்ள உணவு. அது சுவையோட, அது சுவையா இருக்கும். அதை இன்னும் சுவையா செய்யறது வந்து ஒரு கலைன்னே சொல்லலாம். chemmeen குழம்பு சத்தான ஒரு ஆரோக்கியமான ஒரு சுவையான உணவு. இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்து நீங்க ரெண்டு உணவு வகைகள், அருமையான உணவுகள், கேரள உணவுகள் செஞ்சு கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.